உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
அயனாவரம், ராயபுரம், புரசைவாக்கம், தியாகராய நகர் உள்ளிட்ட பகுதிகளில் 2 மணி நேரத்திற்கு பின் படிப்படியாக மின் விநியோகம் சீரடைந்தது. ஒரு சில பகுதிகளில் சாலை மின்விளக்குகள் மின் விநியோகம் சீராக வழங்கப்பட்டு சரி செய்யப்பட்டது. மற்ற பகுதிகளுக்கும் மின் விநியோகம் மெல்ல மெல்ல சீராக தரப்பட்டது. 46 ஆண்டு காலம் இயங்கி சென்னையின் மின் தேவையை பூர்த்தி செய்து வந்த எண்ணூர் அனல் மின் நிலையம் கடந்த 2016ஆம் ஆண்டு மூடப்பட்டது. கடந்த 10 ஆண்டுகளில் பெரிய அளவிலான மின்தடையை சென்னை மக்கள் பார்த்ததில்லை. எனவே எண்ணூர் அனல் மின் நிலையத்தை விரிவுபடுத்தி துரிதமாக மின் உற்பத்தியை தொடங்கினால் மட்டுமே இதுபோன்ற மின்வெட்டை தவிர்க்க முடியும் என்று பொதுமக்கள் தெரிவித்தனர்.
நம்ம இங்கே இந்த இபி ஆஃபீஸுக்கு உட்பட்ட பார்த்தசாரதி தெருவிலேருந்து வரோம். பல ஏரியாவில் இருக்க மக்கள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. 9:45 கரண்ட் போச்சு, இப்போ வரைக்கும் கரண்ட் வரல. சம்மந்தப்பட்ட அதிகாரிகளும் இந்த அலுவலகத்தில், இபி அலுவலகத்தில் இல்லை. அதை நாங்கள் ரொம்ப ஒரு 3 மணி நேரத்துக்கிட்ட வந்து நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம், எப்போங்க கரண்ட் வரும்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். சிட்டி ஃபுல்லாக கரண்ட் கட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் நியர்பையில் இருக்கிற மண்ணடியிலையும் புளியந்தோப்புலையும் பின்னாடி இருக்கிற ஜமால் சவுக்கார் தெரு அந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது. கமர்ஷியல் ஏரியாஸ் எல்லாம் கரண்ட் வந்துருச்சு. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா ஓஷானிக் டவர்ஸ் ஃபுல்லாக வந்து பணம் அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பகுதி, அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் கரண்ட் இருக்குது. வடசென்னையில் குடிசை பகுதியிலையும் சாதாரண வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து கரண்ட் இல்லை. இப்போ வரைக்கும் வந்து எங்களுக்கு முறையான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. அப்படி நாங்கள் மீறி வந்து கேட்குறப்போ எப்போ தான் சார் வரும்னு கேட்குறப்போ, நீங்கள் போகிறீங்களா இல்லை நாங்கள் வந்து போலீஸை கூப்பிட்டு உங்களை வந்து இங்கேருந்து அப்புறப்படுத்துவான்னு சொல்லிட்டு இபி ஊழியர்கள்லாம் கேட்குறாங்க. எங்களுக்கு வந்து இப்போ வரைக்குமே வந்து ஒரு முறையான தகவல் வந்து இவங்க கொடுக்கல. எங்களுக்கு என்ன வருத்தமாக இருக்குன்னா, மாதம் மாதம் வந்து கரெக்டாக கரண்ட் பில் வாங்கக்கூடிய இபி மாதம் மாதம் ஒரு நாள் தவறுனா எங்கள் மேலே பெனால்ட்டி போடக்கூடிய இபி ஏன் வந்து கரண்ட்டு போயிடுச்சுன்னா ஒரு முறையான ரெஸ்பான்ஸ் வந்து எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குழந்தைங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கோம். குழந்தைங்க லேடிஸ்லாம் தூக்கிட்டு வந்து உட்காந்துருக்குறோம். எங்களுக்கு வந்து புதுசு இது. மணலியில் வந்து பஸ்ட் ஆகிடுச்சுங்கிறது இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் வெல் நாலேஜ்டு. ஆமாம், எண்ணூரில் பஸ் ஆனது இங்கே எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் வெல் நாலேஜ்டு. இங்கே எல்லாருமே சோஷியல் மீடியாவில் இருக்கிறோம். இவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்துருச்சு, அதெல்லாம் தெரியும் எங்களுக்கு. பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் இருக்கும்போது எங்களுக்கு மட்டும் ஏன் இல்லைங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதை கேட்குறதுக்கு அவங்க செவி மடுக்க மாட்டேங்கிறாங்க.
பாஸ்ட் 1.5 ஹவர்ஸாக கரண்ட் கிடையாது. நாங்கள் இதுக்கு இபி 24 ஹவர்ஸ் கால் பண்ணோம். கால் பண்ணால் எந்த ரெஸ்பான்ஸும் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்துட்டு டோல் ஃப்ரீயில் எடுக்கல. இன்னொரு நம்பர் பார்த்தோம் கூகுளில், அந்த நம்பர் பார்த்து கால் பண்ணோம். கால் பண்ணதுக்கு 12, 12:30க்குள்ளே வந்துடும். அது கூட ஷோர் கிடையாது. மெயின் லைன்லேயே கட் ஆகிருக்கு. அது பேசன் பிரிட்ஜ் கிட்ட ஏதோ ப்ராப்ளம் சொல்கிறாங்க. அது இன்டர்நெட் கனெக்ஷனும் ப்ராப்பராக இல்லாதனால எங்களால் எதையும் கெஸ் பண்ண முடியல. மாட்டேங்கிறாங்க. ரோடு ரோடாக சுற்றிட்டு இருக்கோம். காலைல ஸ்கூல் போக மாட்டாங்க, எக்ஸாம் டைமு, அங்கே ஸ்கூலில் ப்ராப்ளமாக இருக்கும். எல்லாமே ஆஃபீஸ் கோயிங்கு. இப்போ நாங்கள் போய் தூங்கினா தான் காலையில் இருந்து ஆஃபீஸ் போக முடியும். இவங்கள வச்சு ரோட்டில் சுற்றிட்டு இருந்தால் எங்கே ஆஃபீஸ் போகிறது காலையில்? இதே மாதிரி இப்போ கரண்ட் வரக்கும் தெரு தெருவாக சுற்றிட்டு இருக்க வேண்டியது தான். வீட்டுக்கும் கண்டிப்பாக போக முடியாது. சிட்டின்றதுனால சுத்தமாக வென்டிலேஷனே இருக்காது எங்கேயுமே, எல்லாம் ஃப்ளாட்ஸு. ஸோ ஆப்வியஸ்லி என்ன பண்ணணும், இது மாதிரி பீச் தேடி வரும். பீச்சும் ஃபுல்லாக பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. பீச்சுக்கே பூட்டு போட்ட மாதிரி ஃபுல்லாக பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. பீச்லேயும் போய் உட்கார முடியாது.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.